வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். பாதிக்கப்பட்ட காசாவிற்கு ரம்லான் வந்துவிட்டது என காசா மக்களின் மகிழ்ச்சி அறிவிப்பு. காசாவின் கேள்விக்குறியாகும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம். இணையவழி பண பரிமாற்றம் ஈரானின் அதிரடி தீர்மானம். நடுவானில் அமெரிக்க விமான இயந்திரத்தில் பற்றிய தீ. அமெரிக்காவில் தரையிறக்கப்பட்ட சரக்கு விமானம். முதலில் நீங்கள் அதனை செய்யுங்கள், அமெரிக்காவுக்கு சீனா சாட்டையடி. ஜெலன்ஸ்கியுடன் மோதல், அமெரிக்க ராணுவத்துக்கு எரிபொருள் விநியோகம் நிறுத்தம். சீனாவில் படகு விபத்து, 11 பேர் உயிரிழப்பு. பொலிவியாவில் பேருந்து விபத்து, 37 பேர் பலி. உக்ரைனுக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாக பிரித்தானியா உறுதி. பாகிஸ்தானில் 20 பயங்கரவாதிகள் கைது, 6 கிலோ வெடிமருந்து பறிமுதல். அமெரிக்காவில் வெடிமருந்து தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து. சீன பல்கலைக்கழகங்களுக்கு தடை, தாய்வான் அரசு அறிவிப்பு. துருக்கியில் முடிவுக்கு வந்த 40 ஆண்டு உள்நாட்டு போர். தொடர்வன விரிவான செய்திகள். பாதிக்கப்பட்ட காசாவிற்கு ரமலான் வந்துவிட்டது. உலகின் பிற பகுதிகள் ஒரு மாத நோன்பு மற்றும் பிரார்த்தனையில் ஒரு பண்டிகை மனநிலையுடன் இறங்கினாலும் நாம் தூக்கத்துடனும் துக்கத்துடனும் அதை செய்கின்றோம். போரின் எதிரொலிகள் இன்னும் சத்தமாக ஒலிக்கின்றன. இந்த போர் நிறுத்தம் நீடிக்கும் என்பதில் எந்த உறுதியும் இல்லை. அடுத்து என்ன நடக்கும் என்று மக்கள் கவலைப்படுகிறார்கள். போர் மீண்டும் வரக்கூடும் என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். கடந்த ஒரு வருடமாக நாம் கண்ட மற்றும் அனுபவித்தவற்றின் நினைவும் அதிர்ச்சியும் நம் மனதில் கனமாக தொங்குகின்றன. இந்த ஆண்டு ரமலான் போர் நிறுத்தத்தின் போது தொடங்குகிறது. நாம் நோன்பை முடிக்கும் போது பூமியை அசைக்கும் விமான தாக்குதல் எதுவும் இல்லை. பஜ்ரின் அமைதியில் எந்த வெடிப்புகளும் எதிரொலிக்கவில்லை. நம் வீடுகளை அலங்கரிப்பதில் நம்மை இலக்காக மாற்றக்கூடிய வண்ணமயமான விளக்குகளை தொங்க விடுவதிலும் பயமில்லை என காசா மக்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட தற்காலிக போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் நேற்று முடிவடைந்தது. இதனால் காசாவில் மீண்டும் போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த ஜனவரி 19ஆம் தேதி தொடங்கிய இந்த தற்காலிக போர் நிறுத்தத்தின் மூலம் 33 இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அதற்கு பதிலாக இஸ்ரேல் சுமார் 19,000 பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுவித்தது. இந்நிலையில் தற்போது முக்கியமான இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை எகிப்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்த ஒப்பந்தத்தின்படி இரண்டாம் கட்டத்தில் ஆண் வீரர்கள் உட்பட உயிருடன் இருக்கும் அனைத்து இஸ்ரேல் பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும். மேலும் இஸ்ரேல் படைகள் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் என்பதுடன் மூன்றாம் கட்டத்தில் காசாவில் பெரிய அளவிலான புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது.
இஸ்ரேலின் தற்போதைய நிலைப்பாடு என்னவென்றால், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேச்சுவார்த்தைகளை முன்னேற்றுவதற்காக எகிப்துக்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்பியுள்ளார். ஆனால் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இரண்டாம் கட்டத்திற்கு செல்வதை விட தற்போதைய கட்டத்தை நீட்டிப்பதன் மூலம் கூடுதல் பிணைக்கைதிகளை விடுவிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் ஹமாஸின் தற்போதைய நிலைப்பாடு என்னவெனில், ஹமாஸ் முதல் கட்டத்தை நீட்டிக்கும் என்றால் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸின் கருத்தை நிராகரித்துள்ளது. இரண்டாம் கட்டத்தில் அனைத்து பிணை கைதிகளையும் ஒரே நேரத்தில் விடுவிக்க தயாராக இருப்பதாகவும் ஹமாஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இணையவழி பரிமாற்றங்கள் மற்றும் கிரிப்டோ கரன்சி பயன்பாடு தொடர்பில் கடும் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஈரான் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கிரிப்டோ கரன்சி பயன்பாடு அண்மை காலமாக அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. குறித்த செயல்பாடுகள் காரணமாக தேசிய நாணயத்தின் பெறுமதி வீழ்ச்சியடைந்து வருவதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. இதனால் கிரிப்டோ கரன்சியுடன் தொடர்புடைய அனைத்து கொடுக்கல் வாங்கல்களையும் நிறுத்துவதற்கு ஈரான் மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் சுமார் 10 மில்லியன் பயனாளர்கள் பிட்கோயின் மீது ரியால் நாணய அலகை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பறவை மோதலினால் சரக்கு விமானத்தில் இயந்திரத்தில் தீப்பற்றி பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் உள்ள நெவார்க் லிபர்டி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேற்றைய தினம் புறப்பட்ட பெடெக்ஸ் சரக்கு விமானம் பறவை மோதியதினால் இயந்திரத்தில் தீ ஏற்பட்டு அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்தியானா போலீஸ் நோக்கி சென்ற போயிங் 767 விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அவசரமாக தரையிறக்கப்பட்டது. நெவார்க்கிலிருந்து இந்தியானா போலீஸ் நோக்கி சென்ற விமானம் பறவையுடன் மோதியதனால் இயந்திரத்தில் பெரும் சேதம் ஏற்பட்டு தீப்பிடித்தது. விமான ஊழியர்கள் திறமையாக செயல்பட்டு அவசரமாக தரையிறக்கம் செய்தனர். அணு ஆயுதங்கள் மற்றும் ராணுவ செலவினங்களை குறைப்பதில் அமெரிக்கா முன்னணியில் இருக்க வேண்டும் என்று சீனா தெரிவித்துள்ளது. அணு ஆயுதங்களை குறைப்பது குறித்து சீனா மற்றும் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும், பேச்சுவார்த்தையின் போது அந்த நாடுகளின் பாதுகாப்பு பட்ஜெட்டுகளை பாதியாக குறைக்க வேண்டும் என்று முன்மொழிவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்திருந்தார். இந்த விஷயத்தில் சீனாவின் நிலைப்பாட்டை சீன பாதுகாப்பு அமைச்சு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய அணு ஆயுத கிடங்கை கொண்ட நாடான அமெரிக்கா முதலில் அணுசக்தியை குறைப்பதற்கும் அதன் அணு ஆயுத கிடங்கை கணிசமாக குறைப்பதற்கும் தனது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். அமெரிக்காவின் ராணுவ செலவு நீண்ட காலமாக உலகில் முதலிடத்தில் உள்ளது. இந்த பட்டியலில் அமெரிக்காவுக்கு பிறகு 8 நாடுகளின் மொத்த ராணுவ செலவை விட அந்த செலவு அதிகமாகும். எனவே அணு ஆயுதங்கள் மற்றும் ராணுவ செலவினங்களை குறைப்பதில் அமெரிக்காவும் இதை பின்பற்ற வேண்டும் என்று வு கியான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியுடன் வார்த்தை மோதலில் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் எரிபொருள் சப்ளையர் ஒருவர் அமெரிக்க இராணுவத்துடனான உறவுகளை துண்டித்துள்ள சம்பவம் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் நோர்வே நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஓவல் அலுவலகத்தில் நடந்த சம்பவமே காரணம் என்று கடுமையான வார்த்தைகளில் பதிவு செய்துள்ளது. மேலும் தங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருப்பதனால் இனிமேலும் நோர்வேயில் உள்ள அமெரிக்க இராணுவ கப்பல்களுக்கோ அல்லது நோர்வே துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ள கப்பல்களுக்கோ எரிபொருள் வழங்காது என்று அந்த நிறுவனம் கூறியுள்ளது. உலக நாடுகள் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக முடிவெடுக்க வேண்டும் என்றும் நோர்வே நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் துணை ஜனாதிபதி வான்ஸ் ஆகியோர் கூட்டாக ஜெலன்ஸ்கியை சாடியதுடன் ukraine அமைதியை விரும்பவில்லை என்றும் கொந்தளித்துள்ளனர். உண்மையில் இது திட்டமிட்ட செயலென்றே அரசியல் நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. தற்போது ஜனாதிபதி ட்ரம்புக்கும் ஐரோப்பிய தலைவர்களுக்கும் இடையே ukraine தொடர்பில் ஒரு பாலமாக இருக்க பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றார். இதனிடையே ஜெலன்ஸ்கியை பாராட்டியுள்ள ஹால்ட் பேங்க் பங்கஸ் எரிபொருள் விநியோக தொடர்பில் உடனடியாக முடிவெடுத்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு இனி எரிபொருள் இல்லை என அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள ஹால்ட் பேக் பங்கஸ் ukraine உக்கு ஆதரவாக என்று பதிவு செய்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் ஹனான் மாகாணத்தில் யுவான்ஷுய் என்ற பகுதியில் படகு போக்குவரத்து பிரதானமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் ஒரு படகு பொதுமக்களை ஏற்றி சென்றுள்ளது. இந்த நிலையில் எண்ணெய் கசிவை சுத்தம் செய்யும் ஒரு பெரிய படகு மக்களை ஏற்றி செல்லும் படகு ஒன்றுடன் ஒன்று மோதியுள்ளதினால் இதனால் படகில் பயணித்தவர்களில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். பொலிவியாவின் உயினி நகரில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 37 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 30 பேர் காயமடைந்துள்ளனர். 2 பயணிகள் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லத்தீன் அமெரிக்காவின் மிகப்பெரிய விழாக்களில் ஒன்றான ஒருரோ கொண்டாட்டம் நடைபெறும் மேற்கு நகரமான ஒருரோவிற்கு பயணித்த பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியுடனான சந்திப்பை தொடர்ந்து ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ukraine உக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாக பிரித்தானிய பிரதமர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ukraine உக்கான ராணுவ உதவிகளை வழங்கும் 2.6 பில்லியன் பவுண்ட்ஸ் கடன் உடன்படிக்கையில் இருவரும் கைச்சாத்திட்டுள்ளனர். ரஷ்யாவின் சொத்துக்களை முடக்கிய மைன் ஊடாக கிடைக்கப்பெற்ற நிதியிலிருந்து பிரித்தானியா இந்த கடனை வழங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரித்தானிய பிரதமரின் தலைமையில் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுக்கு இடையிலான மாநாடு ஒன்று இன்று இடம்பெறவுள்ளது. இதில் ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கலந்து கொள்ள உள்ளதுடன் பின்னர் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரையும் அவர் சந்திக்க உள்ளதாக சர்வதேச ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல் அதிகரித்துள்ளது. குறிப்பாக எல்லையோர மாகாணங்களில் அடிக்கடி அவர்கள் தாக்குதல் நடத்துகின்றனர். இதற்கிடையே பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பயங்கரவாதிகள் ஊடுருவி இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் போலீசார் அங்கு தீவிர ரோந்து பணி மேற்கொண்டனர். இதில் தெஹ்ரி இ தலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த 20 பேர் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து அவர்களிடமிருந்து 6 கிலோ வெடிமருந்து, 20 வெடிகுண்டு போன்றவை கைப்பற்றப்பட்டன. இதனால் அங்கு பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வர்ஜீனியா மாகாணத்தின் தென்மேற்கு பிராந்தியத்தில் வெடிமருந்து தொழிற்சாலை அமைந்துள்ளது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். இந்நிலையில் தொழிற்சாலையின் ஒரு பகுதியில் உள்ள வெடிமருந்து கிடங்கு திடீரென வெடித்து சிதறியது. இதனால் ஏற்பட்ட தீ மளமளவென மற்ற பகுதிகளுக்கு வேகமாக பரவியதை அடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதிகாலை நேரம் என்பதனால் ஊழியர்கள் அதிகளவில் இல்லை எனவும், எனவே பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாகவும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். 1949 தனி நாடாக பிரிந்து சென்ற தாய்வானை மீண்டும் தன்னுடன் இணைக்க சீனா துடித்து வருகிறது. இதற்காக தாய்வான் அருகே அடிக்கடி போர் பயிற்சி மற்றும் எல்லைக்குள் போர் விமானங்களை அனுப்பி பதற்றத்தை தூண்டுகின்றது. தாய்வான் எல்லைப் பகுதியில் சீனாவின் அத்துமீறல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக தாய்வான் பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் சீனாவை சேர்ந்த பேஹாங் பல்கலைக்கழகம், பெய்ஜிங் தொழில்நுட்ப நிறுவனம், நான்ஜிங் விமானவியல் மற்றும் விண்வெளி பல்கலைக்கழகம் உள்ளிட்ட 7 பல்கலைக்கழகங்களுக்கு தாய்வான் தடை விதித்துள்ளது. இதுகுறித்து தாய்வான் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக சீன பல்கலைக்கழகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே அதனுடன் தாய்வானில் உள்ள கல்லூரிகள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் எவ்வித கல்வி நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. துருக்கியில் கடந்த 1978ஆம் ஆண்டு அப்துல்லா ஓஷாலான் உருவாக்கிய குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி 1984ஆம் ஆண்டு முதல் கிளர்ச்சியை ஏற்படுத்தி உள்நாட்டுப் போரில் ஈடுபட்டு வந்துள்ளது. இதனால் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி தடை செய்யப்பட்டதோடு துரோக குற்றச்சாட்டில் 1999ஆம் ஆண்டு ஓஷாலான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே 40 ஆண்டுகளாக நடந்த உள்நாட்டுப் போரில் 30,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இந்த போரால் தென்கிழக்கு துருக்கி, சிரியா, வடக்கு ஈராக் மற்றும் ஈரான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்த சூழலில் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சியின் ஆயுத போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாக அந்த அமைப்பின் தலைவர் ஓஷாலான் கருத்து தெரிவித்திருந்தார். இதனையடுத்து துருக்கியில் 40 ஆண்டு காலமாக நடந்து வந்த உள்நாட்டுப் போரை நிறுத்துவதாக குர்திஸ் தொழிலாளர் கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படாத வரை இனி ஆயுதம் ஏந்தி போராட மாட்டோம் என்று குர்திஸ் தொழிலாளர் கட்சி அறிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.